அல்லாஹுவின் நல்லிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு விஷயங்களிலே நீங்கள் பொறாமைப்பட்டு கொள்ளுங்கள் என்று இந்த ஹதீஸிலே நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். இரண்டு நபர்களை பார்த்து நீங்கள் பொறாமைப்பட்டு கொள்ளுங்கள். இந்த இரண்டை தவிர மற்ற எந்த விஷயங்களிலேயும் ஒரு கடுகளவு கூட உங்களுடைய உள்ளத்திலே பொறாமை என்ற குணம் வந்துவிடக்கூடாது என்பதாக இந்த ஹதீஸிலே நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் அப்துல்லாஹி பின் உமர் ரதியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள். இந்த ஹதீஸு புகாரி முஸ்லிமிலே பதிவாகி இருக்கக்கூடிய ஹதீஸு. முஸ்லிம் ஷரீஃபிலே 815வது ஹதீஸாக பதிவாகி இருக்கிறது. அப்துல்லாஹி பின் உமர் ரதியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து கேட்ட செய்தியை அறிவிக்கின்றார்கள். எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா ஹசத இல்லா ஃபீ இஸ்னத்தைனி, இரண்டு விஷயங்கள் இரண்டு மனிதர்களை தவிர அவரிடத்தில் இருக்கக்கூடிய அந்த இரண்டு மிக முக்கியமான செயல்பாடுகளை தவிர மற்ற எந்த விஷயங்களிலேயும் பொறாமை என்பது கிடையாது என்பதாக சொன்னார்கள். சொல்லிவிட்டு அந்த இரண்டு நபர்கள் யார், அந்த இரண்டு நபர்களிடத்தில் இருக்க அந்த மகத்தான செயல்பாடுகள் என்ன என்பதை ஹதீஸினுடைய வரிசை தொடரிலே சொல்லுவார்கள். ரஜுலுன், முதல் மனிதர், ஆத்தாஹுல்லாஹுல் குர்ஆன், அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அந்த மனிதர்களுக்கு அல்லாஹு குர்ஆனை கற்றுக் கொடுத்திருந்தான். குர்ஆனை நல்ல முறையில் ஓத தெரிந்தவர், குர்ஆனை கற்றுக் கொடுக்கக்கூடியவர், குர்ஆனை அழகிய முறையில் ஓதி காட்டுபவர், குர்ஆனுக்கு அழகான முறையிலே விளக்கம் சொல்லக்கூடியவர். இப்படி குர்ஆனுடைய கல்வி ஞானங்களை ஒரு மனிதருக்கு அல்லாஹ் கொடுத்திருந்தான். ஃபஹுவ யகூமு பிஹி ஆனா அல்லைலி வா ஆனா அந்நஹாரி, அவர் இரவும் பகலும் அந்த குர்ஆனுடைய விஷயங்களை படிப்பது, பிறருக்கு கற்றுக் கொடுப்பது, அதன் மூலியமாக மக்களை பயனடைய செய்வது, இப்படி நன்மையான காரியங்களை அந்த குர்ஆனை வைத்து அவர் செய்து கொண்டிருந்தார். இந்த மனிதரை பார்த்து மக்களே நீங்கள் பொறாமைப்பட்டு கொள்ளுங்கள். எந்த அடிப்படையில் என்றால், இவருக்கு இவ்வளவு ஞானமா, இவருக்கு ஞானமில்லாமல் போகட்டும் என்ற ரீதியில் அல்ல.
நேர்முரணாக இறைவன் இவர்களுக்கு கொடுத்த அதே குர்ஆனுடைய ஞானத்தை யா அல்லாஹ் எங்களுக்கும் நீ கொடுத்தால் அவர் செய்த அதே பணியை நாங்களும் செய்வோம், எங்களுக்கும் நன்மை கிடைக்கும் என்ற ரூபத்திலே அடிப்படையிலே அவருடைய விஷயத்திலே நீங்கள் பொறாமைப்பட்டுக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். இரண்டாவது ஒரு மனிதரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வரஜுலுன் ஆத்தாஹுல்லாஹு மாலன், அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஒரு மனிதருக்கு செல்வத்தை தந்திருக்கின்றான், செல்வ செழிப்பாக அவரை வைத்திருக்கின்றான். அந்த செல்வத்தை ஃபஹுவ யுன்ஃபிகுஹு ஆனா அல்லைலி வானா அன்னஹாரி, அந்த செல்வத்தை இரவும் பகலும் அவர் அல்லாஹுவினுடைய பாதையிலே அவர் செலவு செய்கின்றார். மதரசாக்களுக்கு செலவு செய்கின்றார், பள்ளிவாசலுக்கு செலவு செய்கின்றார், ஏழை எளிய மக்களுக்கு செலவு செய்கின்றார், தன்னுடைய குடும்பத்திற்கு செலவு செய்கின்றார், எத்தீமான குழந்தைகளுக்கு செலவு செய்கின்றார். எல்லா நபர்களுடைய தேவைகளையும் அறிந்து அவர் கொடுக்கும் பழக்கமுடையவராக தன்னை இரவு பகலாக அவரை மாற்றிக்கொண்டாரே, அப்படிப்பட்ட அந்த மனிதருக்கு கொடுத்த செல்வத்தை போன்று யா அல்லாஹ் எனக்கும் நீ கொடுத்தால் அவரை போன்ற நல்ல வழிகளிலே, உனக்கு பொருத்தமான வழிகளிலே நான் அதை செலவழிப்பேன் என்ற அந்த பொறாமை நம்மளுடைய மார்க்கத்திலே ஆகுமாக்கப்பட்டிருக்கின்றது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த இரண்டு செய்தியுமே ஒரு மனிதனை வழிகெடுத்துரும். இதே இரண்டு செய்தி ஒரு மனிதனை அழகான நேர்வழியிலும் கொண்டு சென்றுவிடும். முதல் விஷயம் குர்ஆன். இந்த குர்ஆன் இருக்கிறதல்லவா, இந்த குர்ஆனை மிக தெளிவாக அல்லாஹுக்கு பயந்து இறையச்சத்தோடு முகஸ்துதி இல்லாமல் அதை கற்று தானும் கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுக்கக்கூடியவன் சிறந்தவன். அதில் இருக்கக்கூடிய கருத்துக்களை எல்லாம் எல்லா விஷயங்களையும் ஆய்வு செய்து முன்னோர்கள், முஃபஸ்ஸிரீன்கள், குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் அவர்களுடைய சொற்களை எல்லாம் அவருடைய விரிவுரைகளை எல்லாம் எடுத்து செயல்படுத்தக்கூடியவன், கற்றுக் கொடுக்கக்கூடியவன் சிறந்த மனிதன். இதல்லாமல் வெறுமனே குர்ஆனுடைய அந்த வார்த்தையினுடைய அர்த்தங்களை மட்டும் எடுத்துக்கொண்டு ஒருத்தன் செயல்பட்டால் அந்த குர்ஆன் அவனை கெடுத்துவிடும் என்பதாக நமக்கு சொல்லுவார்கள். திருமறை வேதத்திலே உங்களுக்கு யக்கீன் வர்ற வரைக்கும் நீங்கள் அமல் செய்யுங்கள் என்பதாக ஒரு ஆயத்து சொல்லுது. வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியக்கல் யக்கீன், உங்களுக்கு நம்பிக்கை வரும் வரை நீங்கள் என்ன செய்யுங்க, அமல் செய்யுங்கன்னு ஒரு ஆயத்து சொல்லுது.
ஒருவன் படிக்கின்றான், எனக்கு நம்பிக்கை வந்துவிட்டது, 30 வருடங்களாக நான் அமல் செய்து கொண்டிருக்கின்றேன், 30 வருஷம் ஆயிடுச்சு, எனக்கு எல்லா நம்பிக்கையும் வந்துருச்சு, இதுக்கு மேலே நான் தொழுக மாட்டேன் அப்படின்னு முடிவெடுக்க முடியுமா? அதுதான் சொல்கின்றேன். குர்ஆனுடைய வெறுமனே அதனுடைய ஆயத்துக்களை அதனுடைய பொருளை நீங்கள் படித்துக்கொண்டு அப்படியே அமல் செய்ய ஆரம்பித்தால் அது அதிக நபர்களை கெடுத்துவிடும். அதே நேரத்தில் அந்த குர்ஆனுடைய அந்த ஆயத்தினுடைய விரிவுரையை நாம் படித்து செயல்படுகின்ற பொழுது சீரான வழியில் கொண்டு சென்றுவிடும். அப்ப அந்த ஆயத்தில் யகீன் என்பதற்கு மவுத் என்பதாக சொல்லுவார்கள். யாரு? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா. மரணம் வரும் வரைக்கும் நீங்கள் அமல் செய்யுங்கள், வணக்க வழிபாடுகளில் நீங்கள் ஈடுபடுங்க அப்படிங்கிறது அதனுடைய பொருள். அப்ப நம்ம மரணிக்கின்ற வரைக்கும் நாம் செய்ய வேண்டும். திருமறையில இன்னொரு ஆயத்தில் அல்லாஹ் சொல்றான், தண்ணீர் கிடைக்கலண்டா மண்ணை கொண்டு நீங்க தய்மை செஞ்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்றான். தண்ணீரை வச்சு எப்படி நம்ம உதவு செய்வோம்? அள்ளி அள்ளி மூஞ்சியை கழுவுவோம், முகத்தை கழுவுவோம், கரங்களை கழுவுவோம், மசகு செய்வோம், எல்லாம் செய்வோமா இல்லையா? அது மாதிரி நினைத்து கொண்டு ஒருவன் மண்ணை அள்ளி முகத்தையும் கையையும் தலையையும் மசகு செய்து கழுவினால் அது கெடுத்து விடுமா இல்லையா? அப்ப அதற்குண்டான சட்டத்திட்டங்களை அதனுடைய விரிவுரைகளை நமக்கு சொல்லுவார்கள். ஆக குர்ஆனுடைய அந்த இல்ம் என்பது, அந்த ஹிக்மத், அந்த ஞானம் என்பது அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா எல்லா நபர்களுக்கும் கொடுத்திருக்கின்றான். அதை மிகச் சரியாக அதை விளங்கி எடுத்து அமல் செய்து தானும் கற்று பிறருக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியவன் சிறந்தவன். அந்த சிறந்தவனை பார்த்து நாம் பொறாமை கொண்டு இவனை போன்ற ஞானங்களை அல்லாஹ் எனக்கு கொடுத்தால் இவன் செய்யக்கூடிய அந்த சேவையை நானும் செய்வேன் என்பதாக நாம் அதிலே அந்த விஷயத்திலே எடுத்துக்கொள்ளலாம். அடுத்து இரண்டாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தியும் அதுதான், செல்வம். அதே செல்வம் குர்ஆன் எப்படி நேர்வழியும் படுத்தும் ஒருவனை லலாலத்திலேயும் கொண்டு செல்லுமோ அது மாதிரி செல்வமும் அப்படித்தான் ஒருவனை சீரான வழியிலே அது கொண்டு செல்லும். அதே நேரத்திலே அதே செல்வம் அவனை வழிகெடுத்தும் விடும். தவறான பாதைகளிலே செல்லக்கூடிய அந்த வழிகளும் செல்வத்திலே இருக்கிறது, நல்ல பாதையிலே செல்லக்கூடிய வழிகளும் செல்வத்திலே இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழல்ல இவன் எந்த வழியை செல்வத்தை வைத்து, பணத்தை வைத்து, காசை வைத்து அவன் தேர்ந்தெடுக்கின்றான் என்பதில்தான் மிகுந்த கவனம் அவன் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதாக இந்த ஹதீஸின் வழியாக நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். ஆக இரண்டு நபர்கள் விஷயத்திலே நீங்கள் பொறாமைப்பட்டுக் கொள்ளுங்கள். ஒருவருக்கு அல்லாஹ் குர்ஆனுடைய ஞானங்களை கற்றுக் கொடுத்து அதை நல்ல முறையில் அல்லாஹுக்காக வேண்டி இறையச்சத்தோடு அதை கற்றுக் கொடுப்பவர் இன்னொருவர் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அவருக்கு செல்வத்தை கொடுத்து அதை அல்லாஹுடைய பாதையிலே அல்லாஹுக்கு பொருத்தமான வழிகளிலே அவர் செலவு செய்யக்கூடியவரை பார்த்து நமக்கும் அல்லாஹ் அப்படிப்பட்ட நசீபை கொடுக்க வேண்டும், நாமும் அப்படி செய்ய வேண்டும் என்ற விஷயத்திலே நீங்கள் அதை ஆசைப்பட்டு கொள்ளுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை சொல்லித் தர்றாங்க. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எந்தெந்த விஷயங்களிலெல்லாம் நீங்கள் ஒழுக்க நெறிமுறைகளோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று நமக்கு உத்தரவு பிறப்பித்தார்களோ அதை முழுமையாக நடைமுறைப்படுத்தக்கூடிய நல்ல முஃமினீன்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பி.